கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இந்த பரிசுத்தமான நாளிலும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தில் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்கள். அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழிய பாதையில் ஒரு விசை சமாரியா தேசத்துக்கு செல்லுகிறார். அங்கே ஒரு பாவியான ஸ்திரியை சந்தித்து அவளுடைய பாவத்தை குறித்து ஆண்டவர் அவளுக்கு சுட்டி காண்பிக்கும் போது அவள் உணர்வடைந்து மனம் திரும்புகிறாள். அது மட்டுமல்ல, அவள் ஓடிப்போய் ஊருக்குள் சென்று, வாருங்கள், ஒருவர் எனக்கு சம்பவித்ததை எல்லாம் சொன்னார் என்று சொல்லி, ஒருவேளை அவர் மேசியாவாக இருப்பாரோ என்று ஒரு கூட்ட ஜனங்களை அழைத்து கொண்டு வருகிறார். இப்பொழுது அவர்கள் வந்து இயேசுவினுடைய உபதேசத்தை நேரிலேயே கேட்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவர்கள் உணர்வடைந்தார்கள், விசுவாசித்தார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாறினார்கள். இப்பொழுது கவனித்து பாருங்க, ஒரு பெண்ணின் மூலம் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை கேட்டு ஓடி வந்த ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்படி ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் சொல்லுகிறார்கள், எம்மா, நீ சொன்னதுனால நாங்க வந்தோம், ஆனா நீ சொன்னதுனால மட்டும் இல்ல, அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையை கேட்ட பொழுது உண்மையிலே அவர் தேவகுமாரன் என்பதை அறிந்து கொண்டோம், அறிந்து விசுவாசம் உள்ளவர்களாக மாறினோம் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு கவனித்து பாருங்க, சபைக்கு போகிற ஜனங்களை குறித்து நான் சந்தோஷமும் படுகிறேன், வருத்தமும் படுகிறேன். ஏன் சபைக்கு போகிற ஜனங்களை குறித்து வருத்தப்பட வேண்டும்? கடந்த நாள்ல ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இன்னைக்கு ஐயா எங்கேயாவது ஊழியத்துக்கு போயிருந்தீங்களா? அப்ப நான் சொன்னேன், இன்னைக்கு ஊழியத்துக்கு போகலாமா. அப்ப ஆராதனைக்கு எங்கேயாவது போயிருந்தீங்களா? அப்ப நான் சொன்னேன், இன்னைக்கு ஆராதனைக்கு எங்கேயும் போகல. ஐயோ, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகணுமே, நீங்க ஏன் ஆராதனைக்கு போகலன்னு கேட்டா. அப்ப நான் சொன்னேன், ஏம்மா, நான் ஒரு ஊழியக்காரன், எனக்கு ஊழிய அழைப்புகள் வரும் பொழுது அந்த ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக நான் சில நேரம் தேவ சமூகத்தில் அமர்ந்து காத்திருந்து ஜெபிக்கிறது வழக்கம், வேதத்தை தியானிக்கிறது வழக்கம். அப்படி நான் ஜெபித்து என்னை ஆயத்தப்படுத்தும் பொழுதுதான் எனக்கு வருகிற ஊழியங்களில் போய் நான் தேவனுடைய வார்த்தை ஜனங்களுக்கு சொல்ல முடியும் என்று சொன்னேன். பட் அந்த சகோதரிக்கு பாருங்க, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அப்படிலாம் இல்லை, நாங்க எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை போய் கர்த்தரை ஆராதிக்கிறோம், நீங்க மட்டும் ஏன் ஞாயிற்றுக்கிழமை போய் ஆராதிக்க மாட்டேங்கிங்க? அப்ப நான் சொன்னேன், நீங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போய் கர்த்தரை ஆராதிக்கிறீங்க, நான் எல்லா நாளும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கிறேன். எனக்கு திங்கக்கிழமை ஒரு ஊழியம் இருக்கு அப்படின்னா நான் ஞாயிற்றுக்கிழமை நான் ஆயத்தப்படுத்தணும். அப்போ ஆயத்தப்படுத்தி அந்த ஊழியத்தை நிறைவேற்றணும். அதனால எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யறதுக்காக நான் போகலைன்னு. அந்த சகோதரிக்கு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு. அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, இன்றைக்கு நம்மில் அநேகர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தேவனை ஆராதிக்கணும். ஆண்டவர் பைபிள்ல சொல்லிட்டாரு, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க கடவாயாக, ஆறு நாள் வேலை செய்து ஏழாவது நாள் ஓய்ந்திருப்பாயாக. வேதத்துல சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி லிட்டரலா வாழணும்னு தான் வாழ்றோமோ ஒழிய, தேவனை அறிந்து தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்தை புரிந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை ஆராதிக்கிற அனுபவங்கள் இன்றைக்கு ஜனங்களுக்குள்ள இல்லை. ஏன் சபைக்கு போகிற ஜனங்களை குறித்து சந்தோஷமும் வருத்தமும் படுறேன்னா, சபைக்கு போகிற ஜனங்கள்லே ரெண்டு கூட்ட ஜனங்கள் இருக்காங்க. ஒன்று ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய அன்பை ருசித்து ஆராதிக்கிறவர்கள். இன்னொன்று சபைக்கு வருவார்கள், எங்க தாத்தா கிறிஸ்தவர், எங்க அப்பா கிறிஸ்தவர், அதனால நானும் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி சபைக்கு வருவாங்க, ஆராதனையில கலந்து கொள்ளுவாங்க. அவங்களால முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்க முடியாது. பாடல் வழியில வாயை திறந்து பாட மாட்டான், ஆராதனை நேரத்துல கண்ணை மூடி கர்த்தரை ஆராதிக்க மாட்டான், பிரசங்க நேரத்துல கவனமா கேட்டு அந்த பிரசங்கத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்து தேவனுடைய பிள்ளையாக மாறுவதற்கு பிரயாசப்படவும் மாட்டான். ஆனா மேனுவலா பார்த்தானே அவர் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டார். ஏன் அவன் குடிகாரனா இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான்ப்பா, ஏன் அவன் பொறுக்கியா இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான்ப்பா, ஏன் அவன் கெட்டவனா நாலு பேர் குடிய கெடுக்கிறவனா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வந்துட்டு வந்துட்டான்ப்பா. மக்கள் மேலோட்டமா ஒருத்தர் சர்ச்சுக்கு வந்துட்டு வந்துட்டாங்கிறதான் பாக்குறாங்களே ஒழிய, தேவனை அறிந்திருக்கிறானா, தேவனால் அறியப்பட்டு இருக்கிறானா, தேவனை அறிந்து ஆராதிக்கிறானாங்கிறத ஒருத்தரும் கவனிக்கிறது இல்லை. பிரியமானவர்களே, அப்ப நல்லா கவனிங்க. அப்ப ஒரு மனிதன் தேவனை அறிந்து ஆராதிக்கலைன்னா கர்த்தருடைய வருகையில கண்டிப்பா கைவிடப்படுவான். வருஷம் ஃபுல்லா ஆலயத்துக்கு போயிட்டு வந்து ஒரு மனுஷன் தேவனால் கைவிடப்பட்டு நரகத்துக்கு போனான்னா அவன் ஆலயத்துக்கு போய் ஆராதிச்சதுல என்ன பலன்? கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, அறிந்து தேவனை ஆராதிக்க நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். இன்றைக்கு தேவனை அறிந்து ஆராதிக்கிறீங்களா, இல்ல அறியாமலேயே ஆலயத்துக்கு போய் ஆராதிக்கிறீர்களா? உங்களை கொஞ்சம் நிதானித்து பாரு. நம்ம ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு ஒரு அருமையான சத்தியத்தை சொல்ல கிருபை தந்தீங்களே. இந்த சத்தியம் அவர்கள் மனக்கண்களை திறக்கட்டும், அவர்களை உணர்வடைய செய்யட்டும், அவர்களை உயிர்ப்பிக்கட்டும், அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். அறியாமல் ஆலயத்துக்கு வந்து ஆராதிக்காம அறிந்து ஆராதிக்க கிருபை தந்து நடத்துங்க. உங்க பலத்தை கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். எலியேசர் கர்த்தர் உன் நற்கிரியைகளை பார்த்து உன்னை விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். இதோ நீ தலைமுறை தலைமுறையாக நாட்டப்பட்ட, ஆமென் ஸ்தோத்திரம், ஒரு ஒளிவு மர கன்றை போல நீ பிரகாசிப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் தயவு செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, அன்பு சகோதரன் எலியேசரையும் அவருடைய பிள்ளைகளையும் நீர் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் நன்மையினால் திருப்தியாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்டீஃபன், தேவ கரம் உன்னோடு இருக்கிறது, தேவ கிருபை உன்னை தாங்குகிறது. அடிக்கடியாய் வருகிற சில பலவீனத்திலிருந்து கர்த்தர் உனக்கு உதவி செய்து அந்த பலவீனத்திலே கடந்து வர கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். இன்னும் உன் பலவீனத்தை அவர் தாங்குவார், உன்னை நடத்துவார். ஆண்டவரே, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நீரே விசாரித்து உமது பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.